நீ டம்ளர்ல குடிக்கிறதானே, அவங்களும் மனுஷர் தானே உங்களை மாதிரி. டீ கப் கிடைக்காது உங்களுக்கு?
அந்த காலத்துல தயிர் ஊற்றுவாங்க, கொட்டாசி ஊற்றுவாங்க. அந்த காலத்துல நடந்த மாதிரி இந்த காலத்துல நடத்துறீங்களா? நீங்க என்ன கேட்கறீங்கம்மா? நான் அது
உங்களுக்கு ஒரு 2 ரூபாய் டம்ளர் இருக்காது அவங்களுக்கு. என்ன அது வேலை இதெல்லாம்?
கரூர் பக்கத்துல விவசாய கூலி வேலைக்கு போன பெண்களுக்கு தேநீர் கொடுக்கும் போது கொட்டாங்குச்சியில கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பா கூலி வேலைக்கு போன பெண்கள் பேசக்கூடிய வீடியோ ஒண்ணு வெளியாகி சமூக வலைதளங்கள்ல பேசும் பொருளா மாறி இருக்கு. ஐந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பெண்கள் விவசாய கூலி வேலைக்காக அவங்க அங்க போயிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதுதான் இவங்க தேநீர் கேட்டதாகவும் அந்த டீய கொட்டாங்குச்சியில வச்சு இவங்க கொடுத்ததாகவும் இன்னமும் அந்த காலத்துல இவங்க வந்து இருக்கிற மாதிரி இப்பவும் இந்த மாதிரி முறையை பின்பற்றிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததா சொல்லி வீடியோ ஒண்ணு வெளியாகி இருக்கு.
இவ்வளவு நவீனம் வளர்ந்துருக்கிற இந்த காலத்துல கூட கடவுளோட பேரால தீண்டாம பார்க்குற சூழ்நிலை இருக்கதாங்க செய்யுது. ஆனால் 1500 வருஷத்துக்கு முன்னாடியே தீண்டாமையை அடியோடு அழிச்ச இறுதி இறைவேதம் பிறப்பால மனிதர்கள் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லுது. இந்த இறுதி வேதத்தை நீங்களும் வாங்கி வாசிச்சு பார்க்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்க.